வணக்கம். திருப்பத்தூர் மாவட்ட செயலாளரும் சோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினருமான கா. தேவராஜு எம்எல்ஏ அவர்களுடைய மூத்த மகன் வாணியம்பாடி அரசு மருத்துவமனையில் பணிபுரிந்து வருகிறார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் ஆங்கில மருத்துவம் படித்த அரசு மருத்துவர் தே. செந்தில்குமார் அவர்கள் தமிழ் மீது கொண்ட ஆர்வத்தால் சங்க இலக்கியங்கள் பற்றியும் அதன் சிறப்புகள் பற்றியும் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
அரசன் அங்கிருந்தான், வார்த்தை தமிழுக்கு வணங்கிய தமிழ்வேந்தன் கம்பன் அங்கிருந்தான், வயதான தமிழ் பாட்டி அவ்வை அங்கிருந்தாள், நக்கீரன் நன்னாகன் நப்பசலை ஒக்கூர் மாசாத்தி ஒன்சாத்தான் சிலம்பெடுத்த தக்கோன் காவலர் மூவருமே காத்திருன்ற வாளுக்கு காவலனாம் அவன் நம்பி பாட்டெடுத்த அவன் தம்பி யாப்பிலா பாடலினும் யாதரும் கவிதனும் மாப்பலா போல் மடியில் வாங்கி விளையாடி நம் செம்மொழியான தமிழ் மொழி அல்லவா. முத்து புகழ் படைத்து மூன்று நெறி வளர்த்து கற்று கலை மிகுந்த தாயகமே, கத்தும் கடல் மீது களங்களில் விளையாடும் காவலன் தென்பாண்டி மண்டலமே, மலையில் பிறந்து தன் மடியில் கிடந்து சங்க துளையில் வளர்ந்த தமிழின் ரத்தினமே, நூறுபடை கூறுபட வீறுகொடு மாந்தர் அரசு நிலை மாறுபட சேரரை வதைத்த மறைவேந்தர் காடுகடு வேங்கையை மிதித்த இள மாதர் இனிய தமிழ்நாடு வளம் நாட நிதன் பாடுபடும் வீரர். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.